சமூக நீதியை வச்சு அரசியல் பண்றாங்க எல்லாரும். ஆனா சமூக நீதியை வந்து பரவலா நாங்க கொடுத்தது பாஜக தான். நாங்க வெறும் அரசியல் முழக்கமா சமூக நீதியை வைக்கல, சமூக நீதியை வந்து செயல்படுத்தி காட்டியிருக்கோம்னு மோடி அவர்கள் பாராளுமன்றத்துல சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதை உச்சரிக்க கூட அவங்களுக்குலாம் வந்து எந்த திராணியும் கிடையாது. சமூக நீதினா என்ன? சமூக நீதி வந்து ஒரு சாராரை ஒதுக்கி வைக்கிறது.
ம்.
சமூக நீதினா நீ இந்த ட்ரெஸ் போடணும், இந்த ட்ரெஸ் போட்டு தான் போடணும். இப்போ நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டு வந்துருக்கீங்க, நான் வந்து இதை போடக்கூடாது, நீ வேற கலர் போடு, நீ வேற பேண்ட்டு சட்டை போடு அப்படின்னு சொல்லலாமா?
ம்.
அதான் சமூக நீதியா? நீ மாட்டுக்கறி சாப்பிட்றேன்னு மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அது சமூக நீதியா? நீ எப்படி நடந்துக்கணுன்றது சொல்லி கொடுக்குறது சமூக நீதியா? அது ஒரு சர்வ அதிகார நாடு தான் நடக்கும். கொரியா வடகொரியாவில் நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், சைனாவில் நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு காலத்தில் ஹிட்லர் இருக்கும்போது ஜெர்மனி நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம்.
இந்தியாவில் எதுக்கு இந்த கட்டுப்பாடு?
ம்.
அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இந்த நாட்டை எது வழிநடத்துது? பைபிளா வழிநடத்துது, குரானா வழி நடத்துது, பகவத்கீதையா வழி நடத்துது, இந்திய அரசு சட்டம் தானே வழி நடத்துது. அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? Rights of speech, right of writing, rights of the food எல்லாம் சொல்லுது. நீ ஏன் அதை மறுக்கிற?
ஸோ அவங்க வந்து சமூக நீதியை வந்து அவங்க சொன்ன மாதிரி எடுத்துட்டு வரல.
சமூக நீதி எந்த தகுதியும் கிடையாது அவங்களுக்கு.